சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெறும் வாய்ச்சவடால் விடுபவர்தான். அவர் பேசுவதை அவரே வாபஸ் வாங்கிக் கொள்வார். திமுகவை யாராலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. நாகர்கோவிலில் அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களிடம் இதை தெரிவித்துள்ளார். சமூக நலன் மற்றும் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் இன்று நாகர்கோவில் அரசு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் 15 தினங்களுக்குள் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு கருதி தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் தங்களுக்கு ஏற்படும் பாலியல் தொடர்பான பிரச்சினைகளை வெளியே சொல்ல தயக்கம் காட்டி வந்த நிலையில் புகார் அளிப்பதற்காகவே இலவச எண்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற செயல்களை மறைக்கும் முயற்சியில் ஈடுபட வேண்டாம் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். இந்த விழிப்புணர்வை நிறுத்தி விடலாமோ என்ற அளவிற்கு புகார்கள் அதிக அளவில் வந்த வண்ணம் உள்ளன. குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் தமிழக முதல்வர் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் கைபேசியை கவனமுடன் கையாள வேண்டும் என தெரிவித்த அவர், தெரிந்த நபர்களால் தான் குழந்தைகள், பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். பாஜக தலைவர் அண்ணாமலை பெரும் வாய்ச்சவடால்தான். சொல்வதையெல்லாம் சொல்லிவிட்டு பின்னர் வாபஸ் வாங்கி செல்வார். ஆனால் திமுகவினர் அப்படி அல்ல. சொன்னால் சொன்னதை செய்வோம், அதுதான் திமுக அரசு என தெரிவித்தார். திமுகவை அழிப்பேன் என்று சொன்னவர்கள் அழிந்ததாகத்தான் வரலாறு. சமுதாயத்தில் அனைவரும் படிப்பது, ஒருவருக்கு ஒருவர் சமமாக இருப்பது, பெண்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆவது அனைத்தும் திமுகவால் தான் என தெரிவித்தார்.
அதான் நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற உடனே வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள்லே வந்து இந்த நம்முடைய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்புக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், அவர்களுடைய விழிப்புணர்வு உண்டாக்க வேண்டும். அந்த தொடர்பு எண்கள் 1098 181 14417 போன்ற எண்ணுக்கள் எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொடுக்கணும்னு சொன்னாங்கங்க. அதே மாதிரி பொதுவா பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள் மத்தியில இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல நடைபெறும் அந்த தவறுகளை வந்து வெளியே சொல்றதுக்கு பிள்ளைங்க வந்து தயங்குறாங்க. அப்புறம் சில பிள்ளைங்களுக்கு பிரச்சனை வந்த அப்புறம் தான் தாய் தகப்பனுக்கு தெரிய வருது. அநேகமா தாய் தகப்பன்ட்ட கூட ஓப்பனா பேசுறது இல்லை அப்படின்ற நிலை வரும்போது அரசு வந்து அந்த அவேர்னஸ் சொல்லுது. உதவி எண்கள்ல நீங்க பேசுங்க, வெளியே யாருக்கும் தெரியாது சொல்லுங்க, யாருக்கு புகார் கொடுத்தாலும் தெரியாது, அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும், தைரியமா முன்வாருங்க, தயக்கப்படாதீங்க, இதை மறைக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம். அதனால முன் வர்ற பிள்ளைங்களை வந்து நம்ம இப்பவும் பாராட்ட தான் செய்யறோம். தைரியமா வந்ததுக்கு நன்றிமா, நல்ல வேலை, இது மாதிரி செய்யுங்க, உங்களுடைய உடன் படிக்க குடிக்கிறவங்களை இதை எடுத்து சொல்லுங்கன்ற அவேர்னஸ் தொடர்ச்சியா பண்ணுதுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட இந்த நான் நேற்றைய தினத்துல விருதுநகர் மாவட்டம் போனது 1 லட்சம் மாணவர்கள் இதுவரை கவர் பண்ணியிருக்காங்க. அது போல தொடர்ச்சியா பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதனால இந்த ஒரு சில நேரம் பார்க்கும்போது அவேர்னஸ் வந்து ஸ்டாப் பண்ணணுமோ, இவ்வளவு புகார் வருதுன்ற மாதிரி. ஆனா புகார் வர்றது நல்லது, குற்றவாளிகள் தண்டிக்கப்படுறாங்க, நடவடிக்கை எடுக்கப்படுறது, குற்ற செயல் நிச்சயமா குறையும். வெளிக்கொணர வராமல் இருந்த தகவல் எல்லாம் இன்னைக்கு வந்து வெளியே வருது. அதனால அது போல கல்வித்துறையும் ஆசிரியர் மேல நடவடிக்கை எடுத்து வர்றாங்க. முதலமைச்சர் அதுதான் எதிர்பார்க்கிறார், உடனடியாக பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்கு உறுதி செய்யணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுன்றதான் முதலமைச்சர் உத்தரவு. அதன்படி நடைபெற்று வருகிறது.
ஆனா சிறுமிகள் உள்ளிட்ட பெண்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான பாலியல் தொல்லைகள் அதிகரித்து வரக்கூடிய சூழல்ல புதுசாக இவர்களுடைய விழிப்புணர்வு அல்லது பாதுகாப்பு தொடர்பாக சமூக நலத்துறையினுடைய புதிய திட்டங்கள் ஏதாவது இருக்குதா?
புதிய திட்டங்கள்ன்றது இதுதாங்க. அதான் கவனமா போன கவனமா கையாளுங்க, யாரையும் நம்ப வேண்டாம். அநேகமா பிள்ளைகளுக்கோ பெண்களுக்கோ தொல்லை கொடுப்பது யாருன்னா அறிந்த நபர்கள் தான். நல்லா நீங்க பார்த்தோன்னா அறிந்த அவருடைய பழகக்கூடிய நம்பக்கூடிய நபர்களாலதான் தொல்லை வருது. அதனால யாரையும் நம்பாதீங்க, மிக கவனமா இருங்கன்றதை நாங்க சொல்லிட்டே இருக்கோம். யாராவது உடனே நீங்க யாரையும் நம்பி ஏமாறாதீங்கன்றத நாங்க பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சொல்லிட்டு இருக்கோங்க. நிச்சயமா அந்த ஒரு அவங்ககிட்ட நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்துட்டோம்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.
மேடம், அண்ணா அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலா முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த ஒரு அண்ணாமலை என்ன சொல்றேன், அந்த பாஜக தலைவராக தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல அவரு இப்படிதாங்க ஏதாவது சவுடால் பேசிட்டு கடைசியில அவரே வாபஸ் வாங்கிடுவாரு. செய்ய முடியாட்டாலும் அவர் அதை கண்டுக்க மாட்டாரு. நாங்க அப்படி இல்லை, சொன்னா சொன்னதை செய்யக்கூடிய ஒரு அரசு, சொன்னா செய்யக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அதனால அவர் சொல்றது வந்து எந்த இதுவரைக்கும் யாராலும் முடியாதது அழிப்பேன்னு சொன்னவங்களாம் அழிஞ்சு போனதுதான் சரித்திரம். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் 1949ல இருந்து மக்கள் பிரச்சனைக்காக இன்னைக்கு தமிழக முன்னேற்றம் இவ்வளவு இருக்குது. இன்னைக்கு நீயும் நானும் எல்லாம் படிக்கிறோம், நீங்க நல்லா சமமா இருக்கிறோம், ஒன்போல சாப்பிடுறோம், ஒரு சேர்ல பெண்கள் இன்னைக்கு அமர முடியுது, இந்த இவங்க எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியுதுன்னா காரணம் திமுக. அதை யாரும் மறுக்க முடியாது. எங்களுடைய கழக தலைவர் தளபதியாரு, அவருடைய கலைஞர் அவர்கள், அவர் வழியில இன்னைக்கு தளபதியார். அதனால பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியாருடைய கருத்துக்களை சிந்தனைகளை சட்டமாக்கி திட்டங்களாக்கி எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும், எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு பரிந்துரை இது கொடுக்கணும், பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்ன்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு தான் இன்னைக்கு எல்லாம் வளர்ந்துருக்கிறோம். அதனால திமுகவே ஆட்டவும் அசைக்கவும் முடியாது.
தவெகவினுடைய குழந்தைகளை நிதி தொடர்பாக உங்க கருத்து?
அது அவங்க கட்சிட்ட கேளுங்க, நான் கருத்து சொல்ல விரும்பல.
மேடம், மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்திருக்கிறாங்க. ஆனா வந்து பாஜகவினர் வந்து தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி?
அதுதான் சொல்றேன், அவங்க மணிப்பூர்ல 2 வருஷமா நடந்த பெண்களுக்கு எதிரான அந்த குற்றச்செயல் வெளியே கூற முடியாத அளவுக்கு தொந்தரவு. பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் அவ்வளவு ஒரு பாலியல் தொல்லையோ எல்லா ஒரு விதமான தொல்லைகள், உயிர் சேதங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. எதுவுமே சொல்லல, வெளியே சொல்லல. இன்னைக்கும் அவர்களால ஒரு முதலமைச்சரை வச்சு பார்க்க முடியல. அவங்க பேசுறாங்க. அவங்ககிட்ட இருக்கிற குற்றத்தை பார்த்துட்டு அப்புறம் பேசட்டும்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.